அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பாலசரன். நான்காம் வகுப்பு படிக்கிறேன். எனது பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். திருக்குறள், அதிகாரம் அடக்க உடைமை, குறள் எண் 129. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. விளக்கம்: நாவினால் தீய சொல்லை சொன்னால் அது உள்ளத்தில் மாறாத தழும்பினை ஏற்படுத்திவிடும். நன்றி, வணக்கம்.
Good morning everyone. My name is Selva Kiruba. Class 4, Panchayat Union Primary School, Cheranmahadevi in Tirunelveli district. Proverb: Lotus. Lotus is a national flower. It is pink color flower. It is water plant. Thank you.
இரண்டொழுக்க பண்புகள். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுதீசன். நாலாம் வகுப்பு படிக்கிறேன். பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். இரண்டொழுக்க பண்புகள். நான் தினமும் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவேன். நான் தண்ணீரை வீணாக்க மாட்டேன். Thank you.